ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ அரைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம், கீரை பொரியல் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்ருக்கேன். எண்ணெய் சூடானதும் உளுந்தம்பருப்பு 2-3 ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். பொன்னிறமாக பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்றது வரை அதை வதக்க விடணும். அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருந்த கீரையை கொட்டிக்கிட்டு நம்ம வந்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும். நம்ம எவ்வளோ கீரை போட்டாலும் அது வந்து நல்லா ஃபஸ்ட்டு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து வதங்கினதுக்கப்புறமா ரொம்ப கம்மியாயிடும். கடைசியாக தேங்காய் துருவலும் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா புரட்டி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அரைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்காதீங்க, கடைசியாக சேருங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டோம்னா கீரை கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால தான் லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள். கலரும் மாறாது, அதே நேரத்தில் அந்த கீரையோட டேஸ்ட்டும் மாறாது, சூப்பராக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.